ஆத்ம வணக்கம். ஓம்காரம் தியானம் செய்யறது எப்படி? இந்த ஓம்குள்ள அடங்கி இருக்கிற பல சூட்சமமான உண்மை என்ன? இந்த ஓம் ஓம்ன்றது பிரணவ மந்திரங்க. இந்த பிரணவ மந்திரத்தை நம்ம தினந்தோறும் இந்த வார்த்தைய ஓம் ஓம்னு நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நம்மளுடைய உடல்ல என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்குது, நமக்குள்ள இருக்கிற ஆதாரங்கள் எப்படி எல்லாம் வேலை செய்யுது, இதுக்குள்ள அடங்கி இருக்கிற சூட்சமான ரகசியம் என்ன, அனைத்தும் இந்த வீடியோல பார்க்க போறோம். மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு உங்களுக்கு கிளியர் கட்டா புரியுங்க. இப்போ இந்த ஓம் பத்தி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்க இந்த பிரபஞ்சமே, இந்த யூனிவர்ஸ் அனைத்தும் இந்த ஓம்குள்ளதாங்க அடங்கி இருக்கு. நீங்க எதை பார்த்தாலும் இந்த ஓம் என்ற ஓசைக்குள்ளதான் அடங்கி இருக்கும். இப்ப நீங்க கடலாலேயே உற்று நல்லா கவனிச்சீங்கன்னா அதுல ஓம் என்ற ஓசை வரும். இந்த பிரபஞ்சத்துல தோன்றிய முதல் ஒலி ஓம். நீங்க தியானத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு உள்ள போறீங்களோ இந்த ஓம் என்ற ஓசைய கேட்க முடியும். இந்த ஓம் இந்த ஓம்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு. இப்பேற்பட்ட இந்த ஓம்கார தியானத்தை நம்ம எப்படி பண்ணலாம், நம்ம உடம்புல என்னென்ன மாதிரி மாற்றங்கள் இது கொண்டு வரோம், அனைத்து விஷயமும் பார்க்கலாம். முதல்ல இந்த ஓம்ன்றது ஆ உ இம், ஆ உ இம் தான் ஓம். அகாரம் உகாரம் இகாரம். இந்த முருகப்பெருமான் தன் தந்தையாகிய சிவபெருமானுக்கே இந்த ஓம்காரத்தை உபதேசிக்கிறாரு. அப்போ இதை நம்ம தினம் தினந்தோறும் நம்ம வாழ்க்கையில சொல்ல சொல்ல எவ்வளவு ஒரு அற்புதங்கள் நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒண்ணுமே இல்ல, பயிற்சியை பார்க்கலாம். நீங்க என்ன பண்ணணும்னா, காலையில இப்ப எழுந்து எம்டி ஸ்டொமக்ல சொல்லுங்க. நார்மலா நீங்க தியானம் பண்றீங்கன்னா தியானம் பண்ணுங்க, பிராணாயாமா பயிற்சி பண்றீங்கன்னா பிராணாயாமா பயிற்சி பண்ணுங்க, இது அனைத்தும் பண்ணுங்க. ஆனா கூடவே சேர்த்து இதுவும் பண்ணுங்க. ரிசல்ட் அபரிவிதமா இருக்கும். நம்மளுடைய சகசிராரத்துக்கு பந்தப்பட்ட ஒரு விஷயம், நம்மளுடைய சக்கரங்கள்லயே மிக முக்கியமான சக்கரம் சகசிராரா. இந்த சகசிராராக்கு எப்போ நம்மளுடைய கவனம் முழுமையா கொண்டு போயிட்டு நம்ம அனைத்து இந்த பௌதிக விஷயங்கள், அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், கர்மேந்திரியங்கள், அநாகதம், விசுப்தி, ஆக்ஞா, சகசிராரா, ஞானேந்திரியங்கள், இது இது இருக்கிறதுலே மிக டாப்பானது ஒண்ணு எது? சகசிராரா. இந்த சகசிராரத்துல டச் ஆகக்கூடிய விஷயம்தான் ஓம். இத ஓம எப்படி உச்சரிக்கலாம்னு முதல்ல சொல்றேன், நல்லா கவனிங்க. இப்போ ஓம் ஓம் இருக்கு, நீங்க வாய் விட்டே சத்தமா ரொம்ப சத்தம்லாம் போடக்கூடாது. இப்போ ஓ, நான் சொன்னது கொஞ்ச நேரம் ஓவ இந்த ஓம் இந்த ஓ கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் செகண்ட் ஓன்னு சொல்லிட்டு இம்ம எவ்வளவு நேரம் உங்களால சொல்ல முடியுமோ இந்த இம் கேட்கும்னு நினைக்கிறேன். இம்ம ரொம்ப சத்தம் போட்டு உம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. உம்னு கண்ணை மூடி நீங்க உம் அப்படின்னு பொறுமையா நீங்க சொல்ல சொல்ல உங்களுடைய சகசிராரத்துல போயிட்டு டச் ஆகிறத உணரலாம். அந்த இடத்துல பல பௌதிக விஷயங்கள் நம்மளுடைய சகசிரார சக்கரத்துல அடங்கி இருக்குங்க. அதாவது மூளை கழிவுகள்னு சொல்லுவோம். இந்த மூளை கழிவுகளை இந்த ஓம நம்ம தினசோ தினசரி வாழ்க்கையில நம்ம உச்சரிக்க உச்சரிக்க இந்த இம்ன்றது சகசிராரா போய் டச் ஆகி இந்த சகசிரார ஆக்டிவேட் ஆச்சுன்னா மிகப்பெரிய ஒரு அவ்வளவு சீக்கிரம் சகசிராரத்துக்குலாம் நம்மளால வர முடியாது. இப்ப நம்ம என்ன பண்றோம்னா அங்க இருக்கிற மூளை கழிவுகளை கொஞ்சம் கொஞ்சமா நீக்கிறோம். அதாவது நம்ம பௌதிக விஷயத்துல பல ஆசைக்குள்ள பல இதுக்குள்ள நம்ம சிக்கி இருக்கோம் இல்லையா? இதெல்லாம் அப்படியே பல பௌதிக விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு வரோம். அதற்கான சக்தி இந்த ஓம்காரத்துக்கு இருக்கு. தினந்தோறும் நான் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு உங்களால எவ்வளவு நேரம் பண்ண முடியுதோ பண்ணுங்க. இத்தனை முறை பண்ணணும், இவ்வளவு நேரம் பண்ணணும் அப்படிலாம் இல்ல. ஸ்டார்டிங்ல நீங்க கொஞ்ச நேரம் பண்ணாலும் போக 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 அதுல ஒரு ஈடுபாடு வந்துடும். இன்னும் அதிகமா பண்ணணும், இன்னும் பல மணி நேரம் பண்ணணும், இப்படியெல்லாம் உங்களுக்கு ஈடுபாடு வந்துடும். அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு. இத ஸ்டார்டிங்ல ஒரு ஒன் வீக் பண்ணீங்கனாலே உங்களுடைய மனநிலை ஆகட்டும், நீங்க எடுக்கிற டிசிஷன்ல ஆகட்டும், எல்லாமே ஒரு போக்கஸ், ஒரு தெளிவு, ஒரு அதுல அதுல இருக்கிற நுணுக்கம் அனைத்தும் உங்களால புரிஞ்சிக்க முடியுங்க. ஏன்னா இறையாற்றல் அபரிவிதமா நமக்குள்ள செயல்படும். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சம் இயங்குறதே ஓமால. இந்த ஓம் நமக்குள்ளேயே இருக்கு, அதை நம்ம வெளியே கொண்டு வரல. இதை நம்ம சொல்ல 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 நம்ம உடம்புல இருக்கிற ஆதாரங்கள், ரத்தம் ஓட்டம், நமக்கு இருக்கிற நோய்கள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கக்கூடிய தன்மை இந்த ஓமுக்கு இருக்கு. இந்த ஓமை மட்டும் சொல்லிட்டே இருந்தா கூட நம்ம இறைநிலையை சீக்கிரமா அடையலாம். இந்த ஓம்லயே ரெண்டு விதமான தியானங்கள் இருக்கு. இந்த ஓமை நீங்க மனதுக்குள்ள கண்மூடி உங்களுடைய புருவ மத்திய கவனிச்சு ஓம்னு இந்த இடத்துல ஒலிக்க விடலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் இதுதான், இந்த ஓம வாய் விட்டு சொல்றது. அதாவது ஓன்றத ரொம்ப சுருக்கமா ஓ அப்படி சொல்லிட்டு இம்ம ரொம்ப நேரம், இந்த இம்ம ரொம்ப நேரம் சொல்ல சொல்லதான் உங்களுடைய சகசிராரத்துல நடக்கக்கூடிய விஷயம் ஒரு அற்புதம் என்னன்னு உங்களால உணர முடியும். அதை நான் சொல்ல மாட்டேன், அதை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இதை தினந்தோறும் பழகுங்க, இந்த ஓம்காரத்தை தினந்தோறும் பழகுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்கும், பல மாற்றங்கள் நடக்கும். அது நீங்க ஒரு பிசினஸ் பண்ணாலும் இல்ல ஆன்மீகத்துல நான் அடுத்த கட்டம் முன்னோக்கி போனோம், எனக்கு ரொம்ப டென்ஷன் டிப்ரெஷன் இருக்கு, என் மனம் ஒருநிலைப்படவே மாட்டிருக்கு, பல விஷயங்கள் இந்த மனமானது யோசிச்சுக்கிட்டே இருக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயமும் ஓடி போயிடுங்க. இந்த ஓம்காரம் பண்ணீங்கன்னா நிச்சயமா இன்னும் காலையில ஒரு அஞ்சு நாலரை மணிலாம் பண்ணீங்கன்னா மிக அற்புதம். உங்களால அப்படி முடியலையா, டைம் கிடைக்கும் போது பண்ணுங்க.
ஆனா பண்ணும் பொழுது உங்களுடைய ஸ்டமக் கொஞ்சம் எம்டியா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வயிறு முட்டை தின்னுட்டு எல்லாம் நம்ம ஓம்காரம் பண்ணக்கூடாது. நம்ம ஸ்டமக் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கணும். இதுல உண நம்ம தியானம் யோகம் பயிற்சி பண்ற உணவு முறையெல்லாம் சித்தர்கள் சொல்றாங்க. அதெல்லாம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. வெறும் பாலை மட்டும் குடிச்சிட்டு ஒரே வேளை உப்புலாம் போடாம பச்சரிசி சாதத்தை சாப்பிட்டு ஒரு வேளை மட்டும் உப்பு போடாம அந்த பச்சரிசி சாதத்துல இந்த பால் ஊத்தி ஒரு அதுவும் அரை வயிறு சாப்பிட்டுட்டு இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை பச்சரிசி சாதம், அதுல பால் ஊத்தி, இப்படி நம்மளால உணவு கட்டுப்பாடோட இருக்க முடியுமா? இப்படி இந்த ஒரு நிலையில நம்ம இருந்தோம்னா அனைத்தும் தானா சித்தியாகும். ஏன்னா நம்ம இந்த காரம் இதெல்லாம் நம்ம அசைவமாகட்டும் சைவமாகட்டும் அனைத்திலும் இந்த கோபத்தை தூண்டக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. கோபம், காமத்தை காமத்தை தூண்டக்கூடிய விஷயங்கள் பலதும் இருக்கு. ஆனா சித்தர்கள் எவ்வளவு ஒரு உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றி இருக்காங்க பாருங்க. ஒரு சிலர்லாம் சாப்பிடாமயே பல காலம் வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா இந்த காற்றும் அவங்களுக்கு இங்க சூரிய ஒளியுமே அவங்களுக்கு உணவா ஆகும். இப்பேற்பட்ட ஒரு கட்டுப்பாடு எல்லாம் இருக்குங்க. நம்ம இதெல்லாம் எவ்வளவு பௌதிக விஷயத்துல வாழ்றோம். ஆனா நம்ம பயிற்சி பண்ண பண்ண இது மிகப்பெரிய அற்புதத்தை நம்மளுடைய வாழ்க்கையில நிகழ்த்துறோம். தயவு செஞ்சு ஓம்காரத்தை நீங்க எந்த ஒரு பயிற்சி பண்ணாலும் கூடவே சேர்த்து பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேங்க. இப்போ எந்த ஒரு பயிற்சி ஆகட்டும், ஒரு தியான பயிற்சி, யோக பயிற்சி, இல்ல இப்ப நான் சொன்ன ஓம்கார தியான பயிற்சி எதுவா இருந்தாலும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் நம்ம பண்ணுவோம். அட என்னடா இது ஒரு மாற்றம் நடக்கல, நான் இருக்கிற மாதிரிதான் எப்பவும் இருக்கேன், அப்புறம் இதெல்லாம் ஏன் சொல்லணும் அப்படின்னு நம்ம மனமானது நம்மளையே கேள்வி கேட்டு அந்த விஷயத்த பண்ண விடாம பண்ணிடும். இங்கதான் நம்ம மிகவும் ஜாக்கிரதையோட இருக்கணுங்க. ஒரு விஷயத்த நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாதம் காலமாவது நம்ம ஒரு பயிற்சிகள் பண்ணாதான் அதுல நமக்கு ஒரு சில விஷயங்கள் நமக்கு மாறுறத நம்மளால உணர முடியும். ஒண்ணுமே இல்லாம இத பண்றதால என்ன கிடைக்க போகுது, அட நான் இதுக்கு முன்னாடி பல தியானம் பண்ணேன், பல விதமான யோகா பயிற்சிகள் பண்ணேன், ஒரு மாற்றம் இல்லை, எப்படி இருக்கிறேனோ அப்படியே தான் இருக்கிறேன், அப்புறம் இதை ப இதை மட்டும் பண்ணி எனக்கு என்ன நடக்க போகுது இப்படின்னு ஒரு அலட்சியத்தோட இருந்துடுவோம். இந்த அலட்சியம் என்ன பண்ணுனா, இந்த மனம் என்ன பண்ணுனா ஒரு விஷயத்த நம்ம எதை அதிகமா இந்த மனதுக்கு பல பயங்கரமான சக்தி இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு நடக்குங்க. இப்போ ஒரு விஷயத்த முடியாது முடியாதுன்னு நினைச்சேன்னா அது கட்டாயம் முடியாமையே போயிடும். இது என்னால முடியும், கூடிய சீக்கிரம் எனக்கு மிகப்பெரிய ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் இந்த தியான பயிற்சி, ஒரு யோகா பயிற்சி அப்படின்னு நம்ம மனதுக்குள்ள நம்ம நினைச்சோன்னா அது நிச்சயமா ஒரு மாதம் இல்ல இரண்டு மாதத்துல வரக்கூடிய ரிசல்ட் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளிலேயே உங்களால உணர முடியும். நம்ம மனதிற்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு. அதனால எந்த ஒரு தியானம், இது என்னுடைய ஒரு உங்ககிட்ட கைண்ட்லி ஒரு ரிக்வஸ்டா வைக்கிறேன், எந்த ஒரு யோகம் எந்த ஒரு தியானம் பண்ணும் பொழுது அதாவது ஒரு அல- அலட்சியமா இருக்காதீங்க. இதனால என்ன நடந்துட்டு போகுது, இதை பண்ணி என்ன ஆக போகுது, பல பயிற்சிகள் பண்ணியிருக்கேன் அப்படி மட்டும் நினைக்காதீங்க. மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். எப்பயாவது ஒரு சமயம் நீங்க நினைச்சு பாப்பீங்க, சே நம்ம அப்போ இந்த மாதிரி நினைச்சிருந்தா இந்த ஒரு நிலையை நம்மளால வந்திருக்க முடியாது இல்ல, நம்ம இவ்வளவு நாள் ஒரு பயிற்சியை பண்ணாம விட்டுட்டேன்ல அப்படி உங்க மனசாட்சி உறுத்தும். இதுதான் மிக உண்மையான ஒரு ரகசியம். அதனால இதை அப்பப்ப மனதுல நினைச்சுக்கோங்க. இதை பல பேருக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.